New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க கே ஸ்ருதிகலை. இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா lakshmikanthan. அவர் வந்து ஒரு சீனியர் still photographer. அதாவது பிளாக் அண்ட் ஒயிட் முதல் இன்னைக்கு டிஜிட்டல் வரைக்கும் அவர் வந்து வலம் வந்து எல்லா நடிகரையும் வந்து போட்டோ எடுத்திருக்காரு. அதுல குறிப்பா சொல்லணும்னா எம்ஜிஆர், சிவாஜி, அப்புறம் வந்து கே ஆர் விஜயா, இன்னும் ஏகப்பட்ட பேர், இப்போ தனுஷ் வரைக்கும் எல்லாரையுமே எடுத்திருக்காருங்க. அவரோட அவரோட கேமரா கிளிக் பண்ணாத ஆர்டிஸ்டே கிடையாதுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒருத்தர் தான். இன்னொன்னு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா கே balaji அவரோட ப்ரொடக்ஷன்ல தான் நிறைய படங்கள், சிவாஜி கணேசன் சாரா இருக்கட்டும், எம்ஜிஆர் சாரா இருக்கட்டும், அவங்க படங்கள் தான் நிறைய வந்துட்டு இருந்தது. அவர் ப்ரொடக்ஷன்லயும் வந்து இவர் தான் மோஸ்ட் லீடிங் போட்டோகிராஃபரா இருந்திருக்காரு. அவர் படங்கள், அந்த படங்கள்லயும் இவர் தான் இருந்திருக்கு. இப்போ வரையும் டிஜிட்டல் வேர்ல்டு வரைக்கும் அவர் டிராவல் பண்ணியிருக்காரு. அவரோட சில அனுபவங்களை நம்ம கிட்ட பகிர்ந்திருக்காரு. வீடியோக்குள்ள போய் பாருங்க, அவரோட அனுபவத்தை கேளுங்க.
கொள்ளைகால் ஷூட்டிங்கை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கொள்ளையால் போயிட்டோம். கொள்ளையால் போய் அங்கே ஷூட் பண்ண ஆரம்பிச்சது. ஒரே ஷெடியூலில் படம் முடிக்கலான்னு சொல்லி பிளானில் போனோம். இப்போ இந்த நிவாஸ்னு ஒரு கேமராமேன் செலக்ட் பண்ணியிருந்தார் பாரதி ராஜா. ஆர்ஓ ஃபிலிமில் எடுக்கிறதா முடிவு பண்ணியாச்சு. ஏன்னா ப்ரொடக்ஷன் வந்து கம்மியாக பண்ண போய், அதான் ஆர்ஓ ஃபிலிம் வந்த நேரம் அது. ஆர்ஓ ஃபிலிம் வந்து கிரீன்ஸு நல்லா தெரியும். பக்க ஆர்ஓ ஃபிலிம் ரொம்ப பேர் யூஸ் பண்ணல, அது வேணான்னு சொல்லிட்டு ஒதுக்கி வைக்கிற கால கட்டாது. அப்போ இவன் வந்து நிவாஸ் வந்து நான் ஆர்ஓவில் பண்ணுறேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டான். அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு ஆர்ஓ ஃபிலிமில் பண்ண போயிட்டு ஒரு ஷெடியூல்லே பண்ணலான்ட்டு ஸ்ரீதேவி, கமல்ஹாசன், ரஜினிகாந்த் மூணு பேர் மெயின் கேரக்டர். இது போய் படம் போகிற பண்ண ஆரம்பித்தாச்சு. ஷூட்டிங் போயிட்டுருக்கு. ஒரு பத்து நாள் இருபது நாள் எடுத்துன்னு போனேன் ஸ்டாக்கு. ஏன்னா ஃபுல்லாக வச்சிக்க முடியாது இல்லையா? ஒன்றும் பெரிய வெளில பெரிய டிப்பிக்கல் வில்லேஜ் அது.
ஆ, இதெல்லாம் கிடையாது.
அந்த வந்து அங்கே ஏசி கீசி அந்த அங்கெல்லாம் கொள்ளையாளுக்கு வந்தாக்கா பிளஃப்னு ஒரு இடம் இருக்குது. அந்த பிளஃபில் வந்து அங்கே கூட ஏசி அப்போ ஃப்ரிட்ஜு கிரிட்ஜெல்லாம் கிடையாது அந்த நேரத்தில், கிடையாது, வைக்க முடியாதுன்ட்டு அப்பப்போ அஞ்சு கேன் பத்து கேன் பெங்களூருக்கு வரோம். ஷெரீஃப்னு ஒரு மேனேஜர் ஒருத்தன் அப்போ நேரத்தில் balaji எஸ் ஏ ராஜுங்கன்னுக்கிட்ட.
ஆமா, தெரியும் தெரியும் தெரியும். ஆமா
அவன் வந்து லொக்கேஷன் வரமாட்டான், மேனேஜர் தான் பேர்.
ஆமா.
சென்னைக்கும் பெங்களூருக்கு வந்து மட்டும் ட்ரிப் அடிச்சுன்னு இருப்பார். ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை ஃபிலிம் கொண்டாந்து ஏர்போர்ட்டில் கொடுப்பாரு. ஏர்போர்ட்டில் யாராவது ஒருத்தர்கிட்ட கொடுத்தாங்க, அந்த நேரம் வந்து பெங்களூர் போகிறோம். பெங்களூரில் ஏர்போர்ட் வந்து ஒரு ஆள் கலெக்ட் பண்ணி நேராக கொள்ளையாளில் கொண்டாந்து விடும். இப்படி போயிட்டு இருந்தது. ஆர்ஓ ஃபிலிம் ஸ்டாக் பந்து வரல, ஃபிலிம் கிடைக்கல. ஃபிலிம் கிடைக்காத நேரத்தில் ஸ்ரீதேவி கமல்ஹாசன் எவ்வளோ நாள் உட்காந்துருப்பாங்க?
ம்.
ஸ்ரீதேவி இருக்கலாம், கமல்ஹாசன் இருக்க முடியாது. கிளம்பி வந்துட்டார் அவர். ஃபிலிம் வந்ததுக்கப்புறம்னு ஸ்ரீதேவியும் ரொம்ப நாள் ரெண்டு மூணு நாள் உட்காந்து பார்த்தோம். ஒரே ஜாலியாக தமாஷா விளையாடிக்கிட்டு அப்படியே ஊரை சுற்றிட்டு எல்லாம். அப்புறம் அதுக்கப்புறம் ஃபிலிம் வர மாதிரி தெரியலன்னு சொல்லிட்டு லேட் ஆகும்ன்ட்டு எல்லோரும் கிளம்பி வந்துட்டோம். செகண்ட் ஷெடியூல் வந்ததுக்கப்புறம் செகண்ட் ஷெடியூல் ஆரம்பம். செகண்ட் ஷெடியூல் ஸ்ரீதேவி போயிடுச்சு, கமல்ஹாசன் போயிடுச்சு, ரஜினிகாந்த் வரணும். இந்த மீன் டைம் நான் வந்து சென்னைக்கு வந்துட்டு போய் ஏதோ பிரிண்ட்டுக்கோ எதுக்கோ என்னமோத்துக்கோ வந்தேன். வந்துட்டு போய் திருப்பி நான் ரிட்டர்ன் ஆக போகிறேன். ரிட்டர்ன் ஆகும்போது ரஜினிகாந்த் வரணும். அதனால் ரஜினிகாந்த் வரனால அது ராஜ் ராஜ் ராஜ்கண்ணு பாரதி ராஜான்னு சொன்ன ரஜினிகாந்த் அப்போது மூணாவது படம் நாலாவது படமோ அஞ்சாவது படமோ என்னமோ என்னாரு.
மூணாவது படம்.
எனக்கு தெரிஞ்சு பாலச்சந்தர் படம் முடிஞ்சதுக்கப்புறம் ரகுபதி ராக ராஜாவும் இன்னொரு படம் நான் பண்ணேன்.
ராகவராஜா தான்.
நான் பண்ண ரஜினி அப்போ தெரியும். அதுக்கப்புறம் அந்த இந்த படம் ப பதினாறு ரெண்டில் எனக்கு நல்ல பழக்கமாக இருந்ததுனால வந்து ராஜ்கண்ணு பாரதின்னு சொன்னாங்க, ரஜினி வராரு கூப்பிட்டு வந்துடுங்க, கூட வந்துருங்கன்னு. சரி ரெண்டு பேரும் ட்ரெயினில் ஏறி ட்ரெயின் ஏறி போனதெல்லாம் விட்டுருங்க.
ஓ!
அப்போ இருக்கிற நேரத்தில் இப்போ எந்த கதியில் போனோன்னு நீங்களே முடிவு பண்ணீங்க தெரிஞ்சுக்கணும்.
ஆமா. அதெல்லாம் ஒண்ணும் தெரியாது. ஆ தெரியும், தெரியும்.
போனோம் போனோம் அங்கேருந்து பெங்களூர் ஏறணும். பெங்களூரில் இறங்கி ஒரு பஸ் ஏறணும்.
ரெண்டு பேரும்.
பஸ்ஸு, ஆமாம் நானும் ரஜினி பஸ்ஸு.
நீங்களும் ரஜினியும். ஆ.
பஸ்ஸு என்னன்னு கேட்டிங்களா, குப்பைத்தொட்டி பஸ்ஸு.
ஆ. ஆமா.
மாடு மாடு மேய்க்கிறோம், கோழிக்காரன் எல்லாம் ஏறி நிற்கிறான்.
ஆமா, எல்லாம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் வச்சுன்னு போகணும்.
அ டவுன் பஸ் மாரி.
ஆமாம் போய் அப்போ வந்து ரஜினிகாந்த் அந்த அளவுக்கு பெங்களூர் மைசூர்லாம் பெருசாக தெரியாது.
இது ஒண்ணும் தெரியாது.
ஏன்னா அவர் மூணாவது நாள் படம் தானே, அந்த அளவுக்கு மெட்ராஸில் போய் ரீச் ஆகலை.
ஆமாமா.
சரி பாம்பே பெங்களூர் ஆரம்பம் கர்நாடகாவில் ரீச் ஆகலை.
போம்போது பேசிக்கிட்டே போறீங்க.
அப்போ போய் அந்த பஸ்ஸில் ஏறி ஸ்டாண்டிங்லேயே நான் அவர் வந்து பெங்களூர்லேருந்து கொள்ளையாள் வரைக்கும் ஸ்டாண்டிங்கில் பஸ்ஸில் போய் அங்கேருந்து காரை பிடிச்சி பிளஃபுக்கு போகணும்.
ஆ.
பிளஃப் நானே நானே ரஜினிகாந்த், கமல்ஹாசன், ஸ்ரீதேவி, டைரக்டரு நிவாஸ் இவங்க வரைக்கும் இந்த வரைக்கும் நாங்கள் பிளஃபில் இருந்தோம். பாக்கி டெக்னீஷியன் கேமரா கேமராலாம் வந்து கொள்ளையாளில் இருந்தாங்க.
ஆ கிராமம்.
அப்படி இருந்த போய் நாங்கள் அங்கே போய் இறங்கி அந்த படம் அப்படி நடந்தது. அடுத்தது பாரதி ராஜா படம் கிழக்கே போகின்ற ரயில் ஆரம்பிக்கும் போது கிழக்கே போகின்ற ரயிலுக்கு புதுசாக ஆர்டிஸ்ட்டு செலக்ட் பண்ணணும். இது வந்து கமல் ரஜினி ஸ்ரீதேவி முடிஞ்சாச்சு. இதுக்கப்புறம் பூரா வந்து பாரதி ராஜா நியூ ஃபேஸ் புது ஆளுங்களையே செலக்ட் பண்ணி படம் பண்ணணுன்ட்டு மோட்டிவில் ராதிகாவை செலக்ட் பண்ணுறது. இது சிங்கப்பூரில் எம்ஆர் ராஜானுடைய அவங்க இதில் அவங்க அம்மா அந்த அந்த ஃபேமிலிகள் அது டாக்டர் ராதிகா வந்தபோது நல்லா பங்கு பங்குன்னு வந்தது, பலூன் மாதிரி. அதுக்கு நடுப்புற நிறைய பேர் டெஸ்டெல்லாம் எடுத்து பொம்பளைங்களை நிறைய பேர் எடுத்தோம், அது பேர்லாம் ஞாபகம் இல்லை. அப்படி எடுத்தப்போ ராதிகா ஸ்டில் எடுத்ததுக்கப்புறம் ராதிகா செலக்ட் பண்ணிட்டார்.
நானுக்கு எனக்கு ராஜகண்ணுக்கெல்லாம் பார்த்து என்னையா இது உனக்கு ஐடியா ராதிகா போய் அது இருக்கிறதுக்கு அதுக்கு, ஏன்னா ஒரு டைரக்டருடைய மைண்ட் இருக்கு பாருங்க, நம்மளுக்கு தெரியாது. அவருடைய கதைக்கு எப்படி ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் தேவைன்றது அவரை தான் டிசைட் பண்ணுறான்னா அதுதான் கரெக்டான டைரக்டரு, அதுதான் டைரக்டரு.
அதான் டைரக்டர்.
வேற யாரும் ஒன்றும் நம்ம நம்ம பேசிக்கலாம், அந்த குப்பை தொட்டி மாதிரி அது என்ன பேசலாம் அல்ல. அதில் தான் நின்னார் அவர் பாரதி ராஜா. அந்த பொண்ணை செலக்ட் பண்ணி அடுத்த ஹீரோ யார் யாரோ டெஸ்ட் எடுத்தோம். கடைசியில் சுதாகர், சுதாகர் மாட்டியாச்சு. ஓகே, கிளம்பியாச்சு பொள்ளாச்சிக்கு. இப்போ இங்கே தான் கோயம்புத்தூர் பக்கம் தான் போனோம், மேட்டுப்பாளையம் பக்கம் தான். சாங்கு ஃபஸ்ட்டு சாங்கு எடுத்த உடனே அதை கா முதல்ல சாங்கை வந்து கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துவார். ஆளாக்கு ஒரு சாந்து, கண்ணாடி வச்சது, மூக்கு ஆடுறது, தலை ஆடுறது, கால் ஆடுறது, கை ஆடுறது. அந்த சாங்கை ஒரு டான்ஸ் ஆட வேண்டிய இருக்க பொண்ணை டான்ஸ் ஆடுற மாதிரியே ஒரு ஷாட்டுங்கெல்லாம் எடுத்து அந்த படத்தை சக்ஸஸ் பண்ணோம். அப்புறம் இதுக்கு நடுப்புற வந்து கமல்ஹாசனை வச்சு கேஆர்ஜிக்குன்னு இதுக்கு நடுப்புற வந்து ஜானகி சபதம் எடுத்து, அதுக்கப்புறம் அதிர்ஷ்டமாக இருக்குன்னு ஒரு படம் எடுத்து ரொம்ப நொடிஞ்சு போயிருந்தார். அப்புறம் கேஆர்ஜிக்கு ரெட் ரோ சிவப்பு ரோஜான்னு ஒரு படம் ஒன்று பண்ணணுன்ட்டு அவருக்கு ஒரு ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிற நிலைமையில் இருக்கும்போது பாரதி ராஜா வந்து, ஏன்னா அங்கெல்லாம் ஒர்க் பண்ணவர் பாரதி ராஜா ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அசிஸ்டன்ட் டைரக்டர் அது பண்ணேன் அந்த சிவப்பு ரோஜா நல்லாட்டு புதிய வார்ப்புகள். அப்புறம் ராஜகண்ணு படம் இப்படி வருஷம் வருஷம் ஒரு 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 வருஷம் வருஷம் ஒரு படமாக புது ஆர்டிஸ்டுங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி புது ஹீரோங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி அதில் வந்து புது புது ஹீரோஸையும் புது புது ஹீரோயின்களை செலக்ட் பண்ணி டெஸ்ட் எடுத்து, நீங்கள் கேட்டீங்களே எடுத்துருக்கீங்களான்னு, எனக்கு அந்த படத்தில் தான் நாம் இதுக்கு முதல்ல நான் வேலை செஞ்ச படத்தெல்லாம் எப்படின்னாக்கா ஒரு still photographer இருந்து ஒர்க் பண்ணும்போது நானாக வந்து என்ன பண்ணாரு, ஒரு வீட்டு சீன் நடக்குதுன்னு வச்சுங்க, ஒரு ஹீரோ ஹீரோயின் சம்மந்தப்பட்ட ஒரு சீன் நடந்தால் நானாக என்ன பண்ணுவேன், ஒரு ஃப்ளாட்டில் ஒரு சிங்கிள் எம்டி ஃப்ளாட்டில் லைட்டெல்லாம் பண்ண சொல்லி கேமரா அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு கூப்பிட்டு நம்மளுக்கு நல்ல பழக்கம் நல்லா இருந்தனால இந்த கேமராமேனை சொல்லுவேன், இந்த கேமராமேனை சார் கவர் ரெண்டு மூணு லைட் எடுத்து கேட்குறாரு, எப்படி கேட்குறாரு லைட் பண்ணி கொடு கொடுப்பாங்க. நானும் கொஞ்சம் பண்ணிக்கோ வச்சு பண்ணிவிட்டு இவங்க ரெண்டு பேர் தனித்தனியாக க்ளோஸ்அப்பு தனி ஸ்டாண்டிங்கு ரெண்டு பேர் கொஞ்சம் கட்டி பிடிச்சி டூயிட் மாதிரி சாங் எடுக்கிறாங்களோ இல்லையோ அதுக்கு முதல்ல நான் கொஞ்சம் ஃபோட்டோ செக்ஷன் சொல்கிறீங்க பாருங்க, அது மாதிரி சாங் எடுக்கிறதுக்கு முதல்ல நான் சாங் எடுத்த மாதிரி கொஞ்சம் ஸ்டில்லு க்ளோஸ்அப் அதெல்லாம் எடுத்துறேன்.
ஆ ஓகே, புரியுது. ஆ வெரி குட்.
எடுத்து எதுக்கு நான் பண்ணுறேன்னு கேட்டாக்கா, நான் பிஸியாக நாலஞ்சு கம்பெனி படம் போகும்போது இதெல்லாம் வச்சு ஆல்பத்தில் ஒட்டி விட்டேன்னு வச்சுங்க, அந்த ப்ரொடியூசரும் சரி டேரக்டரும் சரி பார்த்தா நல்லா இருக்குன்னு வாங்களே தவிர அடுத்த நாள் நான் நான் ஷூட்டிங் வரலைன்னா கூட கண்டுக்க மாட்டாங்க.
போஸ்ட். ம். ஆமாம்.
இப்படி ஒரு சில ப்ரொடியூசர் எனக்கு சொல்லியிருக்காங்க, சார் நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு still photographer வீட்டுக்கு ப்ரொடியூசர் வந்து உட்காந்து நீங்கள் பண்ணணும்னு சொல்லி அமௌண்ட்டு பேசுறது போகிறது எனக்கு எனக்கு தெரிஞ்சு எனக்கு அப்படி தான் நான் வந்திருக்காங்கன்னு என்னை தேடி நினைக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா.
வேறு யாருக்கு போனாங்களோ எனக்கு தெரியாது.
ரொம்ப பெரிய பெருமை சார்.
ப்ரொடியூசர்கிட்ட போவாங்க, ப்ரொடியூசர் வந்து ஒரு ஆர்டிஸ்ட்கிட்ட போவாங்க, ஆர்டிஸ்ட் போவாங்க, அது போடுவாங்க, பேசுவாங்க.
ஆமாம்,
நான் சொல்லுவேன், சார் எனக்கு balaji சார் படம் இருக்குது, ராஜகண்ணு படம் இருக்குது, பாரதி ராஜா படம் இருக்குது சார், யார் படம் வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் எனக்கு படம் ஒர்க் பண்ணுறீங்க, நீங்கள் எப்போ வந்தாலும் சரி, எப்போ நீங்கள் ஆள் அனுப்பிச்சாலும் பரவாயில்ல, எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. படம் பார்த்து பார்க்கும்போது, ஆல்பம் பார்க்கும்போது வியாபாரம் பண்ணுறதுக்கு அப்போல்லாம் ஆல்பத்தை காமிச்சு தான் படம் வியாபாரம் பண்ணுவாங்க. அப்போல்லாம் ரேஷ் படம் போட்டு வியாபாரம் பண்ணுற வேலை கிடையாது.
பின்னாடி
ஏன்னா அப்பப்போ வந்து எடுக்கிற படத்தை கழுவி கழுவி டெவலப் பண்ணி பிரிண்ட் போட்டு ஒருத்தனை ஒரு சீன் பை சீனாக எடுத்து காமிக்க முடியாது.
பாருங்க, அப்பெல்லாம் வியாபாரம் ப வேலை செய்த அனுபவம் பற்றி அப்போ எல்லாம் வியாபாரம் பண்ண நீங்கள் எடுக்கிற ஆல்பம் வைத்து தான் இதுவே படத்தோட இதுவே கெஸ் பண்ணுவாங்க.
ஆமாம், இதை வியாபாரம் பண்ண முடியாது. அதனால இந்த ஆல்பத்தை பார்த்தா தான் வியாபாரம் பண்ணுவோம். அப்போ என்ன சொல்றாரு ப்ரொடியூசரு, சார் நான் எடுக்காத சிலெல்லாம் நீங்கள் எடுத்து போட்டுறீங்க ஆல்பத்தை, நான் டிஸ்ட்ரிபியூட்டர் காமிக்கும் போது சிரிச்சின்னு வாங்கிடுறேன் சார், அப்புறம் எதுக்கு சார் எங்களுக்கு நீங்கள் வந்தால் என்ன எப்படி இப்படின்னு சில சொன்ன ப்ரொடியூசருங்க எங்கள் வீட்டில் வந்து உட்காந்து பேசினவங்க, சார் அதெல்லாம் இல்லை சார், அப்படி சொல்லாதீங்க, அப்படிலாம் இல்லை, அப்படி நம்மளும் வந்து இது பண்ணிக்கூடாதுல்ல, அதுக்காக வேண்டி ஓகே நான் வரேன், எப்பாவது நான் கொஞ்சம் வரலைனாக்கா தப்பாக நினைக்காதீங்க, அதுக்கு ஓகேனாக்கா நான் பண்ணுறேன்னு சொல்லி இப்படியே தான் ஒத்துக்கிட்டு கம்பெனி ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
சரி சார், ரஜினியோட அனுபவம் அந்த இதில் balajiயில் வந்தார்ல பில்லா, அந்த அனுபவத்தை கொஞ்சம்.
ஒரு ஆமாம், பில்லா வந்து ஃபஸ்ட்டு பில்லா வந்து சாங்கு ஒன்பதாம் நம்பர் ஃப்ளோரில் நடந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.